அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம நோ onion No garlic ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம சட்டுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் இதில் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் ரெசிபிக்கு நல்ல கூடுதல் சுவையை தரும். அதே மாதிரி நல்ல வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் வந்து பெருங்காய பொடி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்தா இன்னும் வந்து ரெசிபி நல்லாயிருக்கும். இப்போ இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுது. இந்த டைமில் வந்து இதோட கூடவே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூட பாருங்கள் 2 காஷ்மீரி சில்லி, அதே மாதிரி 4 நீட்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி வந்து ஆப்ஷனல், நான் வந்து ஒரு கலருக்காக தான் சேர்க்குறேன். மித்தபடி அதில் எந்த காரமும் இருக்காது. உங்களுக்கு வேணும்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து வெறும் வரமிளகா மட்டும் போட்டு கூட பண்ணலாம். அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த உளுத்தம்பருப்பு வரமிளகாயை அடுப்பை லோ ஃப்ளேம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா வாசனை வந்து லேசாக வந்து அதோட கலர் வந்து மாறி வரும். அதே மாதிரி மிளகாயும் வந்து எல்லா கலர் மாறிடக்கூடாது, லைட்டாக கிறிஸ்பாகணும். அந்த அளவுக்கு இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதனால் அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட உளுத்தம்பருப்பு எல்லாமே நல்லா கலர் மாதிரி வந்துடுது. அவ்வளோதான். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து நல்லா கூலானதான் நம்ம வந்து அப்புறம் அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதனால் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயிலே பாருங்கள், நம்ம இன்னொரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம சொன்ன அந்த 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கணும். தக்காளி வந்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த எண்ணெயிலே வந்து இந்த தக்காளி பழத்தை நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். அதோட தோல் எல்லாமே நல்லா வர்ற அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து தேங்காய் துருவலை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காயை சேர்த்துக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு வந்து உப்பு, இந்த சைட் டிஷ்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம கலந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
2 நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த அந்த உளுத்தம்பருப்பு மிளகா எல்லாத்தையும் முதல்ல உள்ள ஆட் பண்ணிடலாம். முதல்ல இது எல்லாத்தையும் மட்டும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு வரமிளகாயை நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி, கருவேப்பிலை, அப்புறமா அந்த உப்பு போட்டு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா சட்னியாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா சட்னியாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக, நல்லா வாசனையாக, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெங்காயம் பூண்டு எதுவுமே சேர்க்காத ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடியாக எடுத்து அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் வந்து நல்லா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு வந்து நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக வந்து பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாக எடுத்து தாளிச்சதை நம்ம வந்து அப்படியே சட்னியில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சட்னி அருமையாக ரெடியாக எடுத்து பாருங்கள். நல்லா தாளித்து கொட்டை மணக்க மணக்க நல்லா சூப்பராக இருக்குது நம்மளோட சட்னி. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். onion garlic இல்லாமல் ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் குழிப்பணியாரம் பண்ணனால நான் அதுக்கு வந்து இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்னொரு சைட் டிஷ்க்கு நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் எல்லா டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சாதத்துலேயும் கலந்து சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் விட்டு நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சட்னி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.